ஜனங்களுக்கு தெரியாது. அடுத்த வாரம் இவருக்கு இவங்களை வந்து வர்ற நாட்களில் இவங்களை சிலுவையில் அடிக்கப்பட போறாருன்னு தெரியாது. ஆனால் இவங்க நம்ம அவங்க அவங்கள அறியாமலேயே அது தானாகவே செயல்படும். சில நேரத்தில் சில நேரத்தில் என்ன செயல்படும்னா, நமக்கு ஏதாவது நன்மை கிடைக்க போகுதுன்னா நமக்குள்ளேயே நம்மளை அறியாமலே சில தான தர்மம் பண்ணுவோம், நன்மை செய்வோம், ஏதோ நல்ல சிந்தனைகள்லாம் ஓடும். இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் வாழ்க்கையில். நமக்கு நமக்கு தெரியாது ஏன் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு புரியாது. ஆனால் நல்ல சிந்தனைகள் ஓடும், நம்ம எண்ணங்கள்லாம் நல்லா ஓடும், நம்ம சிந்தனைகள் எண்ணங்கள்லாம் ஓட ஆரம்பிக்கும். இது யார் செய்கிறா அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை செய்வார். அதுதான் அவங்க செஞ்சாங்க. இயேசுராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா ஓசன்னான்னு பாட்டு பாடினாங்க. ஏன்னா வர்ற நாட்களில் வரப்போகிற அந்த நாட்களில் சிலுவையில் அறையப்பட போகிறாரு, மூன்றாம் நாள் உயிர் தெழுந்துருவார், அது வேற விஷயம். ஆனால் இவங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் சிலுவையில் போய் அறைய போகிறார். அப்போ அந்த சிலுவையினுடைய அடி சுவடுகளில் கொண்டு விட்டுரும். நம்ம சங்கீதத்தில் வாசித்தோம் எண்பத்தி அஞ்சாவது சங்கீதத்தில். அது சத்தியமும் அந்த சத்தியமும் நீதி எங்கே கொண்டு விடும்? சிலுவை அடிச்சுவடுகளில் கொண்டு நிறுத்தும். எவ்வளோ அழகாக அது சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த சிலுவையின் அடிச்சுவடுகளில் கொண்டு போய் நிறுத்தும். நீதி வானத்திலிருந்து பார்க்கும், பூமியிலிருந்து சத்தியம் முளைக்கும், ஒன்றை ஒன்று சந்திக்கும். சந்திக்கிற போது கர்த்தர் நன்மையானதை தருவார். நன்மையானது தந்து அதோடு விடாமல் அவருடைய அடிச்சுவடுகளில் கொண்டு போய் நிறுத்துவார். அப்போ எல்லாம் அப்படியே இணையுது, எல்லாம் அப்படியே ஒன்றை ஒன்று சந்தித்து இணையுது. இணைக்கப்படும் போது நம்ம அறியாமலே நமக்கு வரப்போகிற நன்மைகளை குறித்து நம்முடைய முழு ஆவி ஆத்மா சரீரத்துக்குள்ளே என்ன இருக்குன்னா ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். உள்ளே இருந்து அப்படியே ஏதோ ஏதோ ஒரு நடந்தது போலவே வர்ற நாட்களில் நடக்க போகிறது நடந்தது போலவே ஒரு ஃபீல் இருக்கும், நடந்தது போலவே ஒரு ஃபீலிங் அப்படி மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கும், சந்தோஷம், மகிழ்ச்சி. நமக்குள்ளே ஏதோ நல்லதெல்லாம் சாப்பிட தோணும், நல்ல பிடித்தமானதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு தோணும். எப்போ நடக்கும்னா முன்னுக்கூட்டியே அது நம்மளுடைய சரீரங்களையும் நம்முடைய ஆவி ஆத்துமாக்களையும் அது உணர்த்தப்படும். அது சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. நம்ம ஆவி ஆத்துமால என்ன பண்ணோம்? உணர்த்தப்படும். என்ன உணர்த்தப்படும்? அப்போ நன்மையானதை கர்த்தர் தருவார். இப்படி ஒன்றை ஒன்று சந்திக்கும் போது நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று சந்தித்து முத்தம் செய்து சத்தியமும் என்ன வாசம் சத்தியமும் கிருபையும் ஒன்றை ஒன்று சந்தித்து இவைகள் ஒன்றுக்கொன்று இணைந்து வாழும்போது அவைகளெல்லாம் சேர்ந்து வானத்திலிருந்து நீதி அவர்களை பார்த்து கர்த்தர் நன்மையானதை கொடுத்து அங்கே கொண்டு வந்து அவருடைய அடி சுவடுகளில் கொண்டு போய் நிறுத்தி யாரும் அசைக்க முடியாதபடி கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்வார். அப்படி செய்யப்படும் போது நான் சொன்ன அத்தனையும் சேரும்போது நன்மையானது, கிருபை, நீதி. அப்போது அங்கே நீதி வழங்கும் போது எண்பத்தஞ்சாவது சங்கீதத்தில் நம்ம வாசிச்சோம். அந்த நீதியும் சத்தியமும் ஒன்று ஒன்று சந்திச்சு பூமி வான, அதாவது பூமியிலேருந்து என்ன முளைக்கும்? சத்தியம் முளைக்கும். வானத்துலேருந்து என்ன பார்க்கும்? நீதி பார்க்கும். அப்போ வானத்துலேருந்து என்ன பார்க்குது? அது யார் பார்க்குறா அப்படின்னு ஆண்டவர் அங்கேருந்து பார்க்குறார், நீதிபரர். இங்கே சத்தியம் பூமியில் இருக்கிற மனிதர்கள் செய்கிறாங்க, இதை பார்க்குறார். இப்போ ரெண்டும் பார்த்த உடனே இது உள்ள யாரும் ஊடுருவ முடியாது, இங்கே ஊடுருவ ஒன்றும் வாய்ப்பில்லை. அப்படி வரும்போது இங்கே என்ன என்ன பண்ணுறான்னா அங்கே கொண்டு போய் நிறுத்தும். எங்கே கொண்டு போய் நிறுத்தும்? அடிச்சுவடுகளில் நிறுத்தும். சிலுவையின் அடிச்சுவடுகள் அவைகளை பின்பற்றும்படி அந்த பாதைகளில் கொண்டு செல்லும். அப்படி அந்த பாதையில் போகும்போது என்ன இருக்குன்னா நமக்கு நன்மையானது சம்பவிக்கும். நன்மையான காரியங்கள் அங்கங்கிருந்து இயற்கையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும். இந்த உலக அவர் சொன்ன வாசித்தம் பாருங்க, தேசமும் தன் பலனை தரும். என்ன தருமா? தேசமும் தன் பலனை தரும். இந்த தேசத்தில் உள்ளவர்களும் நன்மையானது செய்ய புறப்படுவார்கள். அப்படி புறப்படும் போது இந்த ஆவிக்குள்ள, நம்முடைய ஆவிக்குள்ள என்ன இருக்கும்னா ஏதோ இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி உண்டாகும், ஏதோ இனம் புரியாத ஒரு சந்தோஷம் உண்டாகும், ஏதோ நடக்க போகிறது போல, நடந்து விட்டது போல, கிடைத்து விட்டது போல, நாம் பெற்றுக்கொண்டது போல ஒரு உணர்வு நமக்குள்ள பிரதிபலிக்கும். அந்த அப்படிப்பட்ட பிரதிபலிப்பை காணும்போது புரிந்து கொள்ள வேண்டும், சத்தியம், நீதி, கிருபை இதையெல்லாம் ஒன்றை ஒன்று சந்தித்திருக்கிறது. சரியான பாதையில் நடந்திருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்க்கிறார் என்று புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாரா.